இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களும் உதவிக்காக ஏதாவது ஒரு உயிரை நாடித்தான் ஆகணும். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உதவியின் சிறப்பு. இந்த மாதிரியான கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க கதைக்குள்ள போகலாம். ரோமாபுரியில ஒரு அடிமை தன்னோட முதலாளியை விட்டுட்டு தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடிட்டான். அவன் காட்டுக்குள்ள இருந்தபோது ஒரு சிங்கம் நொண்டிக்கிட்டே அவன் பக்கத்துல வந்து தன்னோட காலை தூக்கி காட்டிச்சான். அடிமை கொஞ்சம் கூட பயப்படாம வலியோட இருக்கும் அந்த சிங்கத்தோட காலை பிடிச்சு பார்த்தானா. ஒரு முள்ளு அந்த சிங்கத்தோட கால்ல பட்டு இருந்துச்சான். அடிமை சிறுதுளி பயம் கூட இல்லாம அந்த முள்ளை பிடுங்கி எறிஞ்சிட்டு அதோட காலை மெல்ல வருடி கொடுத்தானா. வலி நீங்கிய சிங்கம் காட்டுக்குள்ள ஓடி மறைஞ்சிடுச்சான். அந்த காலத்துல மரண தண்டனை மிகவும் கொடுமையா இருந்துச்சு. பல நாள் சாப்பிடாம இருக்கிற சிங்கத்தை ஏவிதான் மரண தண்டனை கொடுப்பாங்களாம். அதே மாதிரி தப்பிப்போன அடிமை மேல அந்த சிங்கத்தை ஏவி விட்டாங்க. சிங்கம் அதிவேகமா அவனை நோக்கி வந்து தயங்கி நின்னு அவன் முகத்தை பார்த்துச்சான். முன்னொரு காலத்துல தன்னோட கால்ல பட்ட முள்ளை எடுத்து தன்னோட உயிரை பார்க்காம ஒரு மிருகம் வலியால துடிச்சிடக்கூடாது அப்படின்னு என்னை காப்பாத்தினவ நீன்னு அடையாளம் கண்டு அவன்கிட்ட ஒரு நாய் மனுஷங்கிட்ட எப்படி ஓடி வருமோ அதே மாதிரி ஓடி வந்து அவன்கிட்ட நின்னதும் அந்த அடிமை தன்னோட கையால அந்த சிங்கத்தை வருடினானா. இந்த காட்சியை பார்த்த அரசரும் மற்ற பணியாளர்களும் அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு அவங்கள வியந்து பார்த்தாங்க. அடிமை நடந்ததை எல்லாருக்கும் சொல்லவே அரசனும் மக்களும் ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைகிறாங்க. அந்த அடிமைய விடுதலை செஞ்சு சிங்கத்தை திரும்ப காட்டுக்குள்ளேயே விடுறாங்க. இந்த கதையோட நீதி, ஒருவர் செய்த உதவி எப்பொழுதும் மறக்க கூடாது. பயன் தூக்கார் செய்த உதவி சிறிதெனினும் நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாம ஒருத்தருக்கு செய்யற உதவி அந்த கடலை விட பெருசு. ஒருத்தருக்கு ஒரு சின்ன உதவியாவது செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கிற சந்தோஷம் மிகவும் பெருசு. அடுத்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.